தென்காசி மாவட்டம் தோரணமலையில் புரட்டாசி பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலம் மற்றும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில். சித்தர்களும் முனிவர்களும் வழிபடப்பட்ட இக்கோவிலில் மாதா மாதம் பௌர்ணமி தோறும் கிரிவலம் நடப்பது வழக்கம். புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுமார் 6.30 கிலோமீட்டர் தூரம் உள்ள கிரிவல பாதையில் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் கிரிவலம் வந்தனர். பின்பு உலக நன்மைக்காக பக்தர்கள் இணைந்து கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. திருநெல்வேலி மாநகர் பகுதியில் கனரக வாகனங்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக வியாபாரிகள் சங்கத்தினர் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாநகர் பகுதிக்குள் கனரக வாகனங்கள் நுழைவதற்கு கடந்த சில நாட்களுக்கு முன் தடை விதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த தடையின் ஒரு பகுதியாக கனரக வாகனங்கள் திருநெல்வேலி மாநகர் பகுதிக்குள் வராமல் பழையபேட்டை பகுதியில் இதற்கென தனியார் கனரக வாகன நிறுத்தம் முனையத்தில் நிறுத்தப்பட வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. அங்கிருந்து சிறிய சரக்கு வாகனங்கள் மூலமாக மட்டுமே அத்தியாவசிய பொருட்கள், காய்கறிகள் உள்ளிட்டவற்றை மாநகரின் உட்பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்தின் இந்த தடை உத்தரவுக்கு திருநெல்வேலி டவுன் பகுதியை சேர்ந்த காய்கறி மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கோவையில் தமிழக கேரள எல்லை வன சோதனை சாவடிகளில் லஞ்சம் பெற்ற 3 வன காவலர்களை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் ஆனைக்கட்டி சாலையில் கேரள எல்லையில் கோவை வனக்கோட்டம் பெரியநாயக்கன்பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட மாங்கரை மற்றும் ஆனைக்கட்டி ஆகிய 2 பகுதிகளிலும் வன சோதனை சாவடிகள் உள்ளது. நாள்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இந்த சோதனை சாவடியை கடந்து செல்கின்றன. இந்நிலையில் கோவை மதுக்கரை பகுதியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் கேரள மாநிலத்தில் தோட்டம் வைத்துள்ளார். தோட்டத்திற்கு உரங்களுக்கான கோழி எருவுகளை பல்லடத்திலிருந்து லாரி மூலம் 27ஆம் தேதி அனுப்பி வைத்துள்ளார். அப்பொழுது 2 சோதனை சாவடிகளிலும் லாரி ஓட்டுநரிடம் லஞ்சம் வாங்கியதாக கூறப்படுகிறது. மாங்கரை சோதனை சாவடியில் இருந்த வனக்காப்பாளர் செல்வகுமார் 1000 ரூபாயில் லஞ்சமும், அதேபோல் ஆனைக்கட்டி வனசோதனை சாவடியிலும் வனக்காவலர் சுப்பிரமணியம் என்பவர் 1000 ரூபாய் லஞ்சமும் பெற்றுள்ளனர். இந்திய ஜனநாயக கட்சியின் கோவை மண்டலம் சார்பாக தீபாவளி பண்டிகை நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோவை மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் இணை பொதுச் செயலாளரும் மார்டின் குழுமங்களின் நிர்வாக இயக்குநருமான லீமா ரோஸ் மார்டின் தலைமை தாங்கி தீபாவளி பண்டிகை நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் 100 மகளிருக்கு தையல் இயந்திரங்களும், 50 மாணவ மாணவியர்களுக்கு சைக்கிள்களும், மலைவாழ் மக்களுக்கு தீபாவளி புத்தாடைகளும், மாணவர்களுக்கு காலணிகளும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு குழந்தைகளையும் முதியோர்களையும் அழைத்து வருவதை கட்சியினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என கூறினார்.
போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் அவிநாசி சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 10 கிலோமீட்டர் நீளமுள்ள மேம்பாலத்தை வரும் அக்டோபர் 9ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். கோவை நகரத்தின் மிக பிஸியான சாலைகளில் ஒன்றாக கருதப்படும் அவிநாசி சாலை தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லும் முக்கிய பாதையாகும். விமான நிலையம், பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் IT நிறுவனங்கள் உள்ள பகுதிகளை இணைக்கும் முக்கிய வழித்தடம் என்பதால் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்து வந்தது. இந்த பிரச்சனையை தீர்க்கும் நோக்கில் தமிழக அரசு நிதி உதவியுடன் சுமார் 1200 கோடி ரூபாய் மதிப்பில் உப்பிலிபாளையம் சிக்னல் முதல் கோல்டுவின்ஸ் வரை அவிநாசி சாலையில் புதிய மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. சுமார் 10 கிலோமீட்டர் நீளத்தில் அமைந்துள்ள இந்த மேம்பாலம் தற்பொழுது தமிழகத்தில் உள்ள மிக நீளமான மேம்பாலமாகும் சிறப்பை பெற்றுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் கர்நாடகா மாநில நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஓசூர் கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடகா மாநிலம் தென்பெண்ணை ஆறு நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையினால் ஓசூரை அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் அணைக்கு படிப்படியாக தண்ணீர் வரத்து உயர்ந்து வினாடிக்கு 1124 கன அடி தண்ணீர் வந்த வண்ணம் இருப்பதால் அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் தண்ணீர் அப்படி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் அணையின் முழு கொள்ளளவான 44.28 அடியில் 41.33 அடிகள் நீர் சேமிக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர் மழையால் மேலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கலாம் என்பதால் வருவாய்த்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் தென்பெண்ணை ஆற்றினை கடக்கவோ, குளிக்கவோ, துணி துவைக்கவோ, ஆடு மாடுகளை குளிப்பாட்டவோ வேண்டாம் என பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை அப்புறப்படுத்தாத புதுச்சேரி உள்ளாட்சித்துறையை கண்டித்து சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் மக்கள் வாழும் பகுதிகளில் தெருநாய்கள் இல்லாத நிலையை உருவாக்கிட வேண்டும் என உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்திட வேண்டும் எனவும், மக்களை அச்சுறுத்தி வரும் தெருநாய்கள் மற்றும் வெறிநாய்கள் தொல்லையிலிருந்து மக்களை காத்திட வேண்டும் எனவும், தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
புதுச்சேரி முழுவதும் கிராமங்கள் மற்றும் நகரப்பகுதிகளில் நடந்து செல்வோர், பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், வாகன ஓட்டிகள் என எவரையும் விடாமல் தெருநாய்களும் சொறி நாய்களும் வெறி நாய்களும் துரத்தி துரத்தி கடிக்கிறது. இது தொடர்பாக மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு பொதுநல அமைப்புகள் உள்ளாட்சித்துறைக்கும் கால்நடைத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் சுகாதாரத்துறைக்கும் பல முறை கடிதம் கொடுத்தும் கூட நடவடிக்கை எடுக்கவில்லை. சொறி நாய்களை உடனடியாக இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும். வெறி நாய்களுக்கு தடுப்பூசி போட வேண்டும். இனப்பெருக்கத்தை தடுக்க வேண்டும். இதை உள்ளாட்சித்துறை செய்யாத காரணத்தால் ஏற்கனவே 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ளாட்சித்துறை அப்படி பண்ணுச்சு, இப்ப பண்ணல. அவங்களை பொறுத்தவரையிலும் உள்ளாட்சித்துறை இந்த விஷயத்தை செய்ய மறுக்குது. ஆகவேதான் இன்னைக்கு ஒரு அடையாளபூர்வமாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம்.
ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே விடுமுறைக்கு சென்றவரின் வீட்டின் பூட்டை உடைத்து 25 பவுன் தங்க நகைகள் மற்றும் 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே தனியார் குடியிருப்பு பகுதியில் வசித்து வருபவர் கண்ணன். இவர் ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் உயரதிகாரியாக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி நம்பி நாச்சியார். இவர் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இவர்களுக்கு ஒரு ஆண் மற்றும் பெண் என 2 குழந்தைகள் உள்ளனர். இவர்கள் வார விடுமுறையான சனி ஞாயிறு இரு தினங்கள் கோடம்பாக்கத்தில் உள்ள தனது அம்மா வீட்டுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சென்றவர்கள் இன்று காலை வீடு திரும்பியுள்ளனர். வீட்டில் வந்து பார்க்கும் பொழுது வீட்டின் முன்னால் உள்ள வீட்டின் பூட்டு மற்றும் கதவு உடைக்கப்பட்டு இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். வீட்டினுள்ளே சென்று பார்க்கும் பொழுது பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து ஆரம், நெக்லஸ், கம்மல், செயின் என 25 சவரன் தங்க நகைகள் மற்றும் குழந்தைகளின் வெள்ளி கொலுசு, வெள்ளி காப்பு, வெள்ளி குத்துவிளக்கு என 2 கிலோ மதிப்புள்ள வெள்ளி பொருட்கள் திருடப்பட்டு இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் முக்கிய நீர்த்தேக்கங்களில் ஒன்றான பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் அதன் முழு உயரமான 35 அடியில் 33 அடி நீர் நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கிறது. குறிப்பாக அணையின் மொத்த கொள்ளளவான 3.23 TMCயில் தற்பொழுது அணையில் 2.51 TMC நீர் இருப்பு உள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து அணைக்கு 690 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் வரும் நீரை அப்படியே இணைப்பு கால்வாய்கள் மூலம் 600 அடிக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. மேலும் பூண்டி நீர்த்தேக்கத்தை சுற்றி 4 மில்லி மீட்டர் அளவில் மழை பொழிவானது உள்ளது. குறிப்பாக பருவமழை துவங்குவதற்கு முன்பாகவே அணையின் முழு கொள்ளளவை கூண்டு நீர்த்தேக்கமானது எட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கத்தார் நாட்டில் உலக அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் 6 தங்கம் உட்பட 20 பதக்கங்களை பெற்று ஊர் திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு ஈரோடு ரயில் நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஐக்கிய அரபு நாடுகளில் ஒன்றான கத்தாரில் கடந்த 3, 4 தேதிகளில் உலக அளவிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இதில் இந்தியா உள்ளிட்ட 6 நாடுகளை சேர்ந்த சிலம்பம் வீரர்கள் கலந்து கொண்டனர். இரு பிரிவின் கீழ் நடைபெற்ற போட்டியில் இந்தியாவிலிருந்து 10 பேர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் ஈரோட்டை சேர்ந்த கலைத்தாய் அறக்கட்டளை சார்பில் 6 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். சிறப்பாக சிலம்பம் விளையாடி இரு பிரிவுகளில் மொத்தமாக 6 தங்கம், தலா 7 வெண்கலம், வெள்ளி பதக்கங்களை தட்டி சென்றனர். இந்நிலையில் கத்தார் நாட்டிலிருந்து சென்னையிலிருந்து ரயில் மூலம் ஈரோடு திரும்பிய மாணவர்களுக்கு ரயில் நிலையத்தில் பெற்றோர்கள், சிலம்பம் பயிற்சியாளர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாகமாக வரவேற்பு அளித்து கைத்தட்டல் வழியாக தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.